அன்பார்ந்த கடகம் ராசிக்காரர்களே, ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு இப்படி ஒரு அதிர்ஷ்டம் வருகிறது. யோகங்கள் மின்னுகிறது, பணம் குவிகிறது, வாழ்க்கை முழுக்க செல்வம் பாய்கிறது. பொதுவாகவே கடகம் ராசிக்காரர்கள் என்பது வெறும் ஒரு ராசி அடையாளம் மட்டுமல்ல, அது உணர்வுகளால் உருவான ஒரு முழுமையான உலகம், அன்பால் நிரம்பிய ஒரு தனி பிரபஞ்சம் என்று சொன்னால் மிகையல்ல. சந்திரன் அதிபதியாக இருப்பதால் இவர்களின் மனம் கடலின் அலைகளைப் போல எப்போதும் அசைவில் இருக்கும். வெளியில் அமைதியாக, மென்மையாக, சாந்தமாக தோன்றினாலும் உள்ளுக்குள் ஆழமான எண்ணங்களும் தீராத உணர்ச்சிகளும் சொல்லப்படாத கனவுகளும் நிரம்பி வழியும். குடும்பம், உறவு, பாசம், பாதுகாப்பு ஆகியவை இவர்களின் வாழ்க்கையின் மையமாக இருக்கும். தங்களிடம் ஒருமுறை நெருக்கம் ஏற்பட்டவர்களை கடகம் ராசிக்காரர்கள் எந்த காலத்திலும் மறக்க மாட்டார்கள். அவர்களின் மகிழ்ச்சியும் துக்கமும் இவர்களின் மனதில் நிரந்தரமாக இடம் பிடித்திருக்கும். கடகம் ராசிக்காரர்களின் மிகப்பெரிய பலம் அவர்களின் கருணையும் அக்கறையும் தான். பிறரின் வலியை தங்களின் வலியாக உணரும் அபூர்வமான மனப்பாங்கு இவர்களுக்கு உண்டு. யாராவது மனம் உடைந்திருந்தால் வார்த்தைகள் பேசாமலே அந்த மனநிலையை உணர்ந்து அன்பால் அணைத்து கொள்ளும் திறன் இவர்களிடம் இயல்பாகவே இருக்கும். நண்பர்களாக இருந்தாலும், குடும்ப உறுப்பினர்களாக இருந்தாலும், வாழ்க்கை துணையாக இருந்தாலும் கடகம் ராசிக்காரர்கள் தங்களை முழுமையாக அர்ப்பணிப்பவர்கள். சில நேரங்களில் இந்த அளவுக்கு அதிகமான அக்கறை இவர்களை சோர்வடைய செய்தாலும் பிறருக்காக வாழ்வதே வாழ்க்கையின் அர்த்தம் என்று மனதார நம்புவார்கள். பணியிலும் தொழிலிலும் கடகம் ராசிக்காரர்கள் மெதுவாக ஆனால் உறுதியான முன்னேற்றம் காண்பார்கள். உடனடி வெற்றி அல்லது திடீர் புகழ் இவர்களின் இலக்காக இருப்பதில்லை. மாறாக நிலைத்தன்மை, பாதுகாப்பு, நம்பகத்தன்மை ஆகியவற்றையே அதிகம் விரும்புவார்கள். ஒருமுறை ஒரு பாதையை தேர்ந்தெடுத்துவிட்டால் எத்தனை தடைகள் வந்தாலும் அதை விட்டு விலகாமல் தொடர்ந்து முயற்சி செய்வார்கள். குறிப்பாக கல்வி, ஆலோசனை, மருத்துவம், உணவு, கலை, எழுத்து, சமூக சேவை போன்ற துறைகளில் கடகம் ராசிக்காரர்கள் தங்கள் தனித்துவமான முத்திரையை பதிப்பார்கள். அதே போலதான் பணத்தை சேமிப்பதிலும் எதிர்காலத்திற்கான பாதுகாப்பை உருவாக்குவதிலும் இவர்களுக்கு இயல்பான புத்திசாலித்தனம் உண்டு. கடகம் ராசிக்காரர்களின் மன உலகம் மிகவும் ஆழமானது. சிறிய விஷயங்களையும் மனதில் வைத்துக்கொண்டு நீண்ட நேரம் சிந்திப்பவர்கள். சில சமயம் பழைய நினைவுகள், கடந்த கால அனுபவங்கள் இவர்களின் மனதை சுமையாக அழுத்தலாம். ஆனாலும் அதே நினைவுகளே இவர்களை மனிதநேய மிக்கவர்களாகவும் அனுபவம் நிறைந்தவர்களாகவும் மாற்றுகின்றன. தங்களை புரிந்து கொள்ளும் ஒருவரை சந்தித்து விட்டால் கடகம் ராசிக்காரர்கள் தங்கள் மனதை முழுவதுமாக திறந்து காட்டுவார்கள். ஆனால் ஒருமுறை மனம் புண்பட்டால் மீண்டும் அதே அளவுக்கு நம்பிக்கை வைப்பது இவர்களுக்கு கடினமாகிவிடும். காதல் மற்றும் உறவுகளில் கடகம் ராசிக்காரர்கள் மிகுந்த நேர்மை மற்றும் ஆழமான பாசத்துடன் நடந்து கொள்வார்கள். இவர்களுக்கு காதல் என்பது வெறும் வார்த்தைகள் அல்ல, அது தினசரி செயலில் வெளிப்படும் பராமரிப்பு.
கவனம், பாதுகாப்பு. தங்கள் துணையின் சிறிய தேவைகளை கூட முன்கூட்டியே உணர்ந்து தேவையற்ற முயல்வார்கள். குடும்ப வாழ்க்கையில் இவர்களின் பங்கு மிகவும் முக்கியமானது. வீட்டை ஒரு கோயிலாகவும் குடும்பத்தை ஒரு தெய்வமாகவும் மதிப்பார்கள். சில நேரங்களில் அதிகமான பாசம் கட்டுப்பாடாக மாறக்கூடும். அதை சமநிலைப்படுத்தினால் கடகம் ராசிக்காரர்களின் உறவுகள் மிக அழகாக மாறும். மொத்தத்தில் கடகம் ராசிக்காரர்கள் என்பது அன்பின் வடிவம், கருணையின் உருவம், நினைவுகளின் காவலர்கள் என்று கூட சொல்லலாம். உலகம் எவ்வளவு கடினமாக இருந்தாலும் மனிதநேயத்தை விடாமல் பிடித்து கொள்ளும் மன உறுதி இவர்களிடம் இருக்கிறது. வெளியில் கடினமாக தோன்றும் பலரும் உள்ளுக்குள் மென்மையாக இருப்பார்கள். ஆனால் கடகம் ராசிக்காரர்கள் அதற்கு நேர்மாறாக வெளியில் மென்மை, உள்ளுக்குள் எக்கை போல உறுதியான மனதை கொண்டவர்கள். இவர்களின் வாழ்க்கை பயணம் மெதுவாக நடந்தாலும் அது அர்த்தமும் ஆழமும் நிறைந்த ஒரு அழகான பயணமாகவே இருக்கும். அது மட்டுமில்லாமல் கடகம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் நினைவுகள் மிக முக்கியமான இடத்தை பிடிக்கும். சாதாரண மனிதர்கள் மறந்துவிடும் சிறிய சம்பவங்களை கூட அவர்கள் மனதின் ஒரு மூலையில் பாதுகாப்பாக சேமித்து வைத்திருப்பார்கள். அந்த நினைவுகள் சில நேரங்களில் வலியாக மாறினாலும் அதே நினைவுகளே அவர்களின் மனித நேயத்திற்கும் பரிபக்குவத்திற்கும் அடிப்படையாக அமைந்து விடுகின்றன. கடந்த கால அனுபவங்களை பளிச்சென்று மறந்து விடாமல் அவற்றை பாடங்களாக மாற்றிக்கொண்டு எதிர்காலத்தை மேலும் பாதுகாப்பாக அமைப்பது கடகம் ராசிக்காரர்களின் தனி சிறப்பு. அதனால்தான் இவர்கள் வாழ்க்கையில் ஒரே தவறை மீண்டும் மீண்டும் செய்யாதவர்கள். விழுந்தாலும் அதிலிருந்து புத்திசாலித்தனமாக எழுந்து நிற்பவர்கள். ஏனென்றால் கடகம் ராசிக்காரர்கள் மௌனமாக போராடுபவர்கள். வெளியில் சிரிப்பும் அமைதியும் காட்டினாலும் உள்ளுக்குள் வாழ்க்கையின் பல சோதனைகளை தனியாகவே சுமந்து செல்வார்கள். தங்களின் பிரச்சனைகளை பிறரிடம் சொல்லி அழுவதற்கு பதிலாக நான் பார்த்து கொள்கிறேன் என்ற மன உறுதியுடன் அனைத்தையும் தாங்கிக் கொள்வார்கள். இந்த குணம் சில நேரங்களில் இவர்களை உடல் மன சோர்வுக்கு கொண்டு சென்றாலும் அதே குணமே இவர்களை வாழ்க்கையின் கடினமான சூழ்நிலையாக மாற்றுகிறது. அதிலும் முக்கியமாக யாரும் இல்லாத நேரத்தில் கூட தங்களை தாங்களே தாங்கிக் கொள்ளும் சக்தி இவர்களிடம் இயல்பாகவே இருக்கிறது. உறவுகளில் கடகம் ராசிக்காரர்கள் முழுமையான பாதுகாப்பு உணர்வை உருவாக்குவார்கள். அவர்கள் இருக்கும் இடத்தில் குடும்பத்தினர், நண்பர்கள், வாழ்க்கை துணை யாராக இருந்தாலும் நான் பாதுகாப்பாக இருக்கிறேன் என்ற உணர்வை அடைவார்கள். இது வார்த்தைகளால் உருவாக்கப்படுவதில்லை. அவர்களின் செயல்களில், கவனத்தில், சிறு சிறு அக்கறைகளில் இருந்து இயல்பாக வெளிப்படும். அதனால்தான் கடகம் ராசிக்காரர்களுடன் இணைந்த உறவுகள் நீண்ட காலம் நிலைத்து நிற்கும். ஒருமுறை அவர்களின் வட்டத்திற்குள் வந்துவிட்டால் அவர்கள் உங்களை எளிதில் வெளியே விடமாட்டார்கள். நல்ல அர்த்தத்தில் சொன்னால் உங்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதியாகவே மாற்றிக்கொள்வார்கள். குறிப்பாக கடகம் ராசிக்காரர்களின் உணர்ச்சி வலிமை வெளியில் தெரியும் பலவீனத்தை விட பல மடங்கு சக்தி வாய்ந்தது. அவர்கள் அழுதால் அது தோல்வி அல்ல, மீண்டும் எழுவதற்கான தயாரிப்பு. அவர்கள் அமைதியாக இருந்தால் அது பயம் அல்ல, சூழ்நிலையை ஆழமாக கணிக்கிற நிலை. இதை புரிந்து கொள்ளாதவர்கள் ஆரம்பத்தில் அவர்களை மென்மையானவர்கள் என்று நினைப்பார்கள். ஆனால் காலம் செல்ல செல்ல அந்த மென்மையின் உள்ளே மறைந்திருக்கும் உறுதியான மன எக்கை உணர்ந்து வியப்பார்கள். கடகம் ராசிக்காரர்களை உண்மையாக அறிந்தவர்கள் அவர்களை எளிதில் மதிப்பிட மாட்டார்கள்.
அதிலும் முக்கியமாக கடகராசி அல்லது லக்னக்காரர்களுக்கு யோகமான காலகட்டமாக இருக்கும். உங்களுக்கு அநீதி செய்பவர்கள் அவமானப்படுத்தி இருந்தால் அவர்களிடம் நியாயம் கேட்பதற்கான சரியான காலகட்டமாக இருக்கும். கணவனாக இருந்தால் மனைவியின் மூலமாகவும், மனைவியாக இருந்தால் கணவர் மூலமாகவும் சண்டை போடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. அவர்களுடைய வீட்டார்கள் மூலமாக சண்டை போடுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஒரு சில பேருக்கு பிரிவு, நோட்டீஸ், கேஸ் போன்றவை ஏற்படும் வாய்ப்புள்ளது. கணவருக்கு வேலை கிடைக்காமல் இருப்பவர்களுக்கு அவர்களுக்கு நல்ல வேலைகள் கிடைத்து வேறொரு ஊருக்கு செல்லும் வாய்ப்புகளும் ஏற்படும். நூறு சதவீதம் புதியதொரு கடன் கிடைக்கும். நிறைய பேருக்கு நிலம் வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டு. சந்தோஷங்கள் அதிகரிக்கும். பெண்கள் விட்டு கொடுத்து செல்வதும் நன்மைகளை தரும். இந்த மாதத்தில் புதிய வேலைகள், வங்கிகளில் கடன்கள் கிடைக்கும் வாய்ப்புள்ளது. தந்தை பிள்ளை உறவுகளில் சிறிய கருத்து வேறுபாடுகள் காணப்படும். புதிய நண்பர்கள், அரசியலில் கூட்டாளிகள் கிடைப்பார்கள். குடும்பம், உத்தியோகத்தில் உணர்ச்சி வசப்படாமல் இருப்பதும் நல்லது. பொறுமை மற்றும் நிதானத்தை கடைபிடிப்பது ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தேவையில்லாத மன அமைதிகள், மனக்கசப்புகள், வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இந்த மாதம் சிறிது கவனமாக இருப்பதும் நல்லது. சந்தோஷம் ரீதியாக எண்பது சதவீதமும் பொருளாதாரம் ரீதியாக எழுபது சதவீதம் நன்றாக இருக்கும். கரி வரதராஜ பெருமாள் வழிபாடு உங்களுக்கு ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கோயில்களுக்கு உளவார பணிகளை செய்து கொடுப்பது நன்மைகளை ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக கடகம் ராசிக்காரர்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த தெரிந்த உணர்ச்சிவாதிகள். வெளியில் பார்த்தால் மென்மையானவர்கள் போல தோன்றினாலும் வாழ்க்கையின் கடினமான தருணங்களில் அவர்கள் காட்டும் மன உறுதி பலரையும் ஆச்சரியப்படுத்தும். திடீரென சிதறி போகாமல் உள்ளுக்குள் உணர்ச்சிகளை ஒழுங்குபடுத்தி கொண்டு இதை எப்படி சமாளிக்கலாம் என்ற நடைமுறை சிந்தனைக்கு மாறிவிடுவார்கள். இந்த மாற்றம்தான் அவர்களை நீண்ட கால போராட்டங்களிலும் நிலைத்திருக்கச் செய்கிறது. உணர்ச்சிகளால் இயக்கப்படுபவர்கள் என்ற பெயர் இருந்தாலும் உண்மையில் உணர்ச்சிகளை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரக்கூடிய அபூர்வ திறன் இவர்களிடம் இருக்கிறது. அதாவது கடகம் ராசிக்காரர்கள் மறக்காதவர்களும் பழி வாங்காதவர்களும். யாராவது துன்பம் செய்தால் அதை மறக்க மாட்டார்கள். ஆனால் அதற்காக தீமை செய்யும் பாதையில் செல்ல மாட்டார்கள். மேலும் பழிவாங்கும் சத்தமில்லாத அந்த அமைதிதான் காலம் செல்ல செல்ல அவர்களுக்கே சாதகமாக மாறிவிடும். குறிப்பாக வியாபாரத்தில் புதிய முதலீடுகளை செய்து பெரும் லாபத்தை ஈட்டுவீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி உற்சாகம் பிறக்கும். குடும்பத்தில் உள்ளவர்களுடன் இருந்த மனக்கசப்புகள் மறைந்து ஒற்றுமை பலப்படும். எடுக்கும் முயற்சிகளில் வெற்றிகள் நிச்சயம். மேலும் கடகம் ராசியின் அதிபதி சந்திரன். இந்த கடக ராசியை சேர்ந்தவர்கள் ஒருவரிடம் அளவுக்கு அதிகமான பாசத்தை காட்டினாலும் பிடிக்காவிட்டால் திரும்பி கூட பார்க்க மாட்டார்கள். அடுத்ததாக கடகம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையை இயக்கும் அடிப்படை உணர்வு பாதுகாப்பு. அவர்கள் வெளியில் தைரியமாக தோன்றினாலும் உள்ளுக்குள் எப்போதும் நான் பாதுகாப்பாக இருக்கிறேனா என்கின்ற கேள்வி ஓடிக்கொண்டே இருக்கும். இந்த பயம் பணம் பற்றியதாக இருக்கலாம், உறவுகள் பற்றியதாக இருக்கலாம், அல்லது எதிர்காலம் பற்றியதாக இருக்கலாம். அதனால்தான் அவர்கள் மாற்றங்களை உடனடியாக ஏற்க மாட்டார்கள். முதலில் எல்லாவற்றையும் மனதில் அளந்து பார்த்த பிறகே முடிவு எடுப்பார்கள். இந்த குணம் சிலருக்கு சோம்பேறித்தனமாக தோன்றினாலும் உண்மையில் இது அவர்களின் வாழ்க்கையை நிலைநிறுத்தும் முக்கியமான பாதுகாப்பு அமைப்பாகும். கடகம் ராசிக்காரர்களுக்கு நினைவாற்றல் ஒரு வரம், அதே நேரத்தில் ஒரு சுமையும். அவர்கள் சந்தித்த மனிதர்கள், கேட்ட வார்த்தைகள், அனுபவித்த நிகழ்வுகள் அனைத்தும் அவர்களின் மனதில் ஆழமாக பதிந்துவிடும்.
கடந்த காலத்தில் ஏற்பட்ட ஒரு காயம் கூட இன்றைய முடிவுகளை பாதிக்கும் அளவுக்கு வலிமை உடையதாக இருக்கும். அதனால்தான் கடகம் ராசிக்காரர்கள் பழைய விஷயங்களை மறந்து முன்னே செல்ல சற்று சிரமப்படுவார்கள். ஆனால் இதே நினைவாற்றலை அவர்களை மிகுந்த அனுபவ அறிவு கொண்டவர்களாக மாற்றுகிறது. ஒரே தவறை இரண்டாவது முறையாக செய்யாமல் தடுக்கிறது. கடகம் ராசிக்காரர்கள் உறவுகளில் அதிகமாக கொடுப்பவர்கள். அதனால்தான் அவர்கள் எதிர்பார்ப்பும் மிக அதிகம். நான் உனக்காக இவ்வளவு செய்தேன், நீ எனக்காக இதையாவது செய்ய வேண்டுமா என்ற கேள்வி அவர்கள் மனதில் அடிக்கடி எழும். ஆனால் அந்த எதிர்பார்ப்பை வெளிப்படையாக சொல்லாமல் மனதுக்குள் வைத்துக் கொள்வார்கள். இதுவே ஏமாற்றங்களுக்கும் மனவேதனைக்கும் காரணமாகும். உறவுகளில் தெளிவாக பேச கற்றுக்கொண்டால் கடகம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் பெரும்பாலான சோகங்கள் குறையும். கடகம் ராசியில் பிறந்த பெண்கள் வெளிப்புறமாக மென்மையாகவும் அமைதியாகவும் தோன்றினாலும் உள்ளுக்குள் மிகுந்த மன வலிமை கொண்டவர்கள். குடும்பத்தை தாங்கும் தூணாக இருப்பார்கள். தாங்கள் இசைகளை ஆசைகளை பின்தள்ளி வைத்து மற்றவர்களின் நலனுக்காக வாழ்வார்கள். ஆனால் இதே தியாக மனப்பான்மை நீண்ட காலத்தில் அவர்களை மனதளவில் சோர்வடையச் செய்யலாம். கடகம் ராசி பெண்கள் எனக்கும் ஓய்வு தேவை என்று உணர்ந்து தங்களை முன்னிலைப்படுத்த கற்றுக்கொண்டால் அவர்கள் வாழ்க்கை மேலும் சமநிலையுடன் மாறும். கடகம் ராசி ஆண்கள் உணர்ச்சிகளை வெளிப்படையாக காட்டாமல் உள்ளுக்குள் அடக்கி வைத்துக் கொள்வார்கள். வெளியில் கடினமாகவும் கட்டுப்பாட்டுடன் இருப்பவர்களாகவும் தோன்றினாலும் மனதுக்குள் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டவர்கள். தங்கள் குடும்பத்திற்கும் பிடித்தவர்களுக்கும் எதையும் செய்ய தயார். ஆனால் தங்கள் வேதனையை யாரிடமும் பகிர மாட்டார்கள். இந்த அடக்கி வைத்த உணர்ச்சிகள் சில நேரங்களில் திடீர் கோபமாகவோ மௌனமாகவோ வெளிப்படும். பேசி தீர்க்க கற்றுக்கொண்டால் அவர்கள் மனதளவில் மிகவும் லேசாக உணர்வார்கள். திருமணம் கடகம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையின் முக்கியமான கட்டம். திருமணத்தில் பாதுகாப்பு, நம்பிக்கை, உணர்ச்சி, ஆதரவு கிடைத்தால் அவர்கள் முழுமையாக மலர்வார்கள். ஆனால் சிறிய சந்தேகம் கூட அவர்களின் மனதை ஆழமாக பாதிக்கும். வாழ்க்கை துணை தங்களை புரிந்து கொள்கிறாரா, மதிக்கிறாரா என்ற கேள்வி அவர்களை எப்போதும் சுற்றி நிற்கும். திறந்த உரையாடல் இல்லை என்றால் இந்த பயம் உறவை பாதிக்கலாம். புரிதலும் பொறுமையும் இருந்தால் கடகம் ராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கை மிகவும் உறுதியானதாகவே இருக்கும். கடகம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான பாடம் விட்டுவிடுதல். எல்லாவற்றையும் மனதில் சுமந்து கொண்டு கொள்வது வாழ்க்கையை அவர்கள் மெதுவாக சோர்வடையச் செய்யும். எல்லா விஷயங்களையும் தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருக்க முடியாது என்பதை உணர்ந்த நாளிலிருந்துதான் அவர்களின் மனம் அமைதிகளை அடையும். மற்றவர்களுக்காக வாழ்வதுடன் சேர்த்து தங்களுக்காகவும் வாழ கற்றுக்கொண்டால் கடகம் ராசிக்காரர்கள் உண்மையான மகிழ்ச்சியை அடைவார்கள். கடகம் ராசிக்காரர்கள் மென்மையானவர்கள்தான், ஆனால் பலவீனமானவர்கள் அல்ல. அவர்கள் இதயம் மென்மையானது, ஆனால் அதனை தாங்கும் ஆத்மா மிக உறுதியானது. வாழ்க்கை எத்தனை முறை காயப்படுத்தினாலும் அவர்கள் அன்பை விட்டுவிட மாட்டார்கள். இதுவே அவர்களின் உண்மையான வலிமை. அதாவது கடகராசி அன்பர்களுக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு மாற்றத்தை தரும் காலகட்டமாக இருக்கும். பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் கிடைக்கும். காதல் மலரும். ஏழாம் இடத்தில் நான்கு கிரகங்களின் சேர்க்கை உள்ளது. ஐந்து பத்துக்கும் உடையவர் ஏழாம் இடத்தில் இருக்கிறார். கணவன் மனைவிக்குள் இணக்கம் ஏற்படும். செவ்வாய் வலுத்திருப்பதால் ஆண்கள் வலிமையுடன் இருக்கக்கூடிய நேரமாக இருக்கும். உடல் வலிமை அதிகரிக்கும். நம்பிக்கை கூடும். இடம் வாங்கக்கூடிய எண்ணங்கள் தோன்றும். விட்ட தொழிலை மீண்டும் செய்யக்கூடிய குழப்பங்கள் வரக்கூடும். வருமானம் குறித்து அதிகளவில் யோசிக்க தொடங்குவீர்கள். பதினோராம் இடத்தில் லாபத்தில் குரு அமர்ந்துள்ளார். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பெரிய மனிதர்களின் தொடர்பும் கிடைக்கும்.
சமுதாயத்துடன் தொடர்பும் ஏற்படும். உங்களுடைய மதிப்பு மரியாதை செல்வாக்குகள் கூடும். பேசும் வார்த்தைகள் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும். மற்றவர்கள் செய்யும் தவறுக்கு உங்களை நீங்களே திருத்திக் கொள்ளும் சூழல் ஏற்படும். வேலை பார்க்கும் இடத்தில் சிறிது பொறுமையுடன் இருப்பது நன்மைகளை தரும். எல்லோரிடமும் கனிவாக பேசுவது மிக மிக நல்லது. எட்டாம் இடத்தில் ராகு இருப்பதால் பேராசைகள் வருவதற்கான வாய்ப்புள்ளதால் கவனம் தேவை. இரண்டாம் இடத்தில் கேது வரும்போது வருமானம் வரக்கூடிய இடத்தில் தடைகள் ஏற்படும். முதலீடுகள் செய்வதற்கு முன்பு யோசித்து செய்வது நல்லது. இல்லை என்றால் இழப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். புலம்புகள் தீரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எல்லா விதமான துன்பங்களிலிருந்து விலகி வரும் காலகட்டமாக இருக்கும். ஏனென்றால் கடக ராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்தில் ஏராளமான கிரகங்கள் உள்ளதால் புதிய தொழில் தொடங்கும் யோகம், வியாபாரம் தொடங்கும் யோகங்கள் ஏற்படும். கணவராக இருந்தால் மனைவி பெயரிலும், மனைவியாக இருந்தால் கணவர் பெயரிலும் வியாபாரத்தை தொடங்குவது நன்மைகளை தரும். கணவன் மனைவிக்குள் வாக்குவாதங்களை தவிர்த்துக் கொள்வதும் நல்லது. கணவர் மூலமாக, மனைவி மூலமாக, பங்குதாரர்கள் மூலமாக, பார்ட்னர்கள் மூலமாக பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. பார்ட்னர்ஷிப்புகளில் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். விரயத்தில் குரு வக்கரமாக இருப்பதால் உங்கள் கைகளிலிருந்து நிறைய பணம் போவதற்கும் நிறைய சிக்கல்களில் மாட்டிக்கொள்ளக்கூடும் சூழல் ஏற்படும். எந்த விஷயத்தையும் நேரடியாக நீங்கள் செய்வதை தவிர்த்து மற்றவர்கள் மூலமாக செய்து கொள்ள வேண்டும். ஒருவித வேகமும் கோபமும் உங்களிடம் இருக்கும். மக்கள், சமூகம், நண்பர்கள், உறவினர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். எல்லா விஷயங்களும் உங்களை சார்ந்து நடக்கும். எதுக்காகவும் யாருக்காகவும் கவலைப்பட மாட்டீர்கள். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். லாபங்கள் அதிகரிக்கும். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். வேலை, தொழில், அந்தஸ்து, வியாபாரம் தொடங்கக்கூடிய நல்ல காலகட்டமாக இருக்கும். அடுத்த ஆண்டில் கொடிகட்டி பறப்பீர்கள். ஆக்ரோஷமான விஷயங்களை பார்க்கும் சூழல் ஏற்படும். குலதெய்வ வழிபாடு, பட்டீஸ்வரர் சுவாமி வழிபாடு உங்களுக்கு ஏற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் கொடுக்கும். சந்தோஷமும் பொருளாதாரமும் எழுபத்தஞ்சு சதவீதம் நன்றாகவே இருக்கும். அதேபோல் கடகம் ராசிக்காரர்களுக்கு நிம்மதி தரும் யோகமாக இருக்கிறது. மனதிலிருந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும். பழைய பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சிகள் உண்டாகும். இன்று சாந்தி யோகம் உங்களுக்கு மன அமைதிகளை தரும். இது ஒரு பக்கம் இருந்தாலும் கடகம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் வீடு என்பது வெறும் நான்கு சுவர்கள் அல்ல, அது அவர்களின் மன அமைதியின் மையம். அவர்கள் இருக்கும் இடம் எப்படி இருந்தாலும் அதை ஒரு பாதுகாப்பான, அன்பு நிரம்பிய, நிம்மதி தரும் இடமாக மாற்றிக்கொள்ளும் அபூர்வத்துடன் இவர்களிடம் உள்ளது. வீட்டின் ஒவ்வொரு மூலையும் ஒரு நினைவாகவும் ஒரு உணர்ச்சியாகவும் மாற்றுவார்கள். குடும்பத்துடன் சேர்ந்து சாப்பிடும் ஒரு உணவு, மாலை நேர உரையாடல், சிறிய சிரிப்பு, இவையே கடகம் ராசிக்காரர்களின் உண்மையான செல்வம். அதனால்தான் எவ்வளவு உயரம் சென்றாலும் எவ்வளவு சாதனை பெற்றாலும் அவர்கள் மனம் திரும்பி வர விரும்பும் இடம் வீடு மட்டுமே. கடகம் ராசிக்காரர்கள் பிறரை வளர்க்கும் குணம் கொண்டவர்கள். அவர்கள் அருகில் இருப்பவர்கள் தங்களை அறியாமலே மனதளவில் வளர ஆரம்பிப்பார்கள். ஒரு நண்பன் தன்னம்பிக்கை இழந்திருந்தால் மெதுவாக அவனுக்குள் நம்பிக்கையை ஊட்டுவார்கள். ஒரு குடும்ப உறுப்பினர் தடுமாறினால் கைப்பிடித்து எழுப்புவார்கள். இந்த மற்றவர்களை உயர்த்தும் இயல்புதான் கடகம் ராசிக்காரர்களின் மிகப்பெரிய மறைமுக சக்தி. அவர்கள் தங்களை முன்னிலைப்படுத்தாமல் பிறரை முன்னேற்றுவார்கள். ஆனால் காலம் செல்ல செல்ல அந்த பிறரே இவர்களின் மதிப்பையும் உயர்த்தி நிறுத்துவார்கள். ஏனென்றால் கடகம் ராசிக்காரர்களின் கலை உணர்வு மிகவும் நுணுக்கமானது. இசை, கவிதை, எழுத்து, ஓவியம், சமையல் போன்ற துறைகளில் இவர்களின் உணர்ச்சிகள் அழகாக வெளிப்படும். அவர்கள் உருவாக்கும் ஒவ்வொரு விஷயத்திலும் ஒரு உணர்ச்சி கையொப்பம் இருக்கும். அதனால்தான் கடகம் ராசிக்காரர்கள் உருவாக்கும் படைப்புகள் நேரடியாக மனதை தொடும். புகழ் தேடி கலை செய்யாமல் உணர்ச்சியை வெளிப்படுத்துவதற்காக கலை செய்வார்கள். ஆனால் அந்த நேர்மையே அவர்களை தனித்துவமான இடத்திற்கு கொண்டு செல்லும். மேலும் இதையெல்லாம் தாண்டி காதலில் அவர்களுடைய இதயம் முழுமையாக ஒப்படைக்கப்படும். நம்பிக்கை, பாதுகாப்பு, உறுதி இவையில்லாமல் மனசாந்தி கிடையாது. சிறிய ஏமாற்றம் கூட மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். ஆனால் உண்மையான அன்பு கிடைத்தால் வாழ்நாள் முழுவதும் அன்பையும் பரிவையும் காட்டுவார்கள். காதலர் மணமக்கள் மனநிலையை புரிந்து திறந்த உரையாடல் மூலம் உறவை வலுப்படுத்த முடியும். குடும்பம் மன அமைதி பிளஸ் வாழ்க்கை நிலைத்தன்மை. குடும்ப உறுப்பினர்களின் நலன், பாதுகாப்பு, சந்தோஷம் ஆகியவை முதன்மை. அதே போலதான் குடும்பத்திற்கான பணிகளையும் பராமரிப்பையும் அவர்கள் தன்னுடன் எடுத்துக்கொள்வார்கள். தங்களுக்கான தனிமை மற்றும் ஓய்வினை முன்னிலைப்படுத்த கற்றுக்கொண்டால் மன அழுத்தம் குறையும். பணம் அவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும். குடும்பம் மற்றும் எதிர்கால திட்டம் முன்னிலையில் இருக்கும். உணர்ச்சி வசப்பட்டு செலவழிக்க வேண்டாம். திட்டமிட்டு சேமித்து செலவழிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இதனால் வாழ்க்கையில் நிதானமான முன்னேற்றமும் நிலைத்தன்மையும் வரும். கடந்த அனுபவங்கள், நினைவுகள் மனதில் ஆழமாக பதிந்திருக்கும். மன அமைதிக்காக தனிமை, ஓய்வு மற்றும் தியானம் அவசியம். மனதை புரிந்து சரியான இடத்தில் வெளியேற்ற கற்றுக்கொண்டால் மன அமைதி, ஆழமான அறிவு கிடைக்கும். மென்மையான இதயம், உறுதியான ஆத்மா. வாழ்க்கையில் தடைகள், ஏமாற்றங்கள் வந்தாலும் அன்பும் பரிவும் விட்டுவிட மாட்டார்கள். உணர்ச்சிகளை புரிந்து பொறுப்புடன் வாழ்ந்தால் வாழ்க்கையில் நினைத்ததை விட அதிக உயரங்களை அடைவார்கள். குறிப்பாக கடகம் ராசிக்காரர்களின் மன அமைதி மற்றும் உறவுகளின் சீர்திருத்தம் கடந்த பிறவியில் முடிக்கப்படாத அனுபவங்களால் பாதிக்கப்படலாம். முன்பிறவியில் விட்ட உறவுகள், சொல்லாமல் விட்ட உண்மைகள், முடியாத பொறுப்புகள் all the subtly influence their present emotional response. இதனால் அவர்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு உறவும் சம்பவமும் ஆழமான பாடமாக தோன்றும். உண்மையாக பேசுதல், உணர்ச்சிகளை மறைக்காமல் வெளிப்படுத்துதல், முழுமையாக முடித்தல், துவங்கியதை முடித்து வைப்பது, பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுதல், கடமையை புறக்கணிக்காமல் நிறைவேற்றல். இந்த மூன்று செயல்களையே கற்றுக்கொண்டால் மன அமைதி, உறவுகளில் செழிப்புகள் ஏற்படும். தியானம் தினசரி பதினஞ்சு அல்லது இருபது நிமிடம் மன ஓட்டத்தை அமைதிப்படுத்தும். மௌனம் வாரத்திற்கு ஒரு நாள் முழுமையாக பேசாமல் மனதை தெளிவுபடுத்துதல். மந்திரங்கள் ஓம் நமோ நாராயணா போன்ற எளிய ஜபங்கள் மனதை தூய்மையாக்கும். பச்சை நிறங்கள், துளசி வழிபாடு மன அமைதிக்கு உதவும் சக்தி. இந்த வழிபாடுகள் கடகம் ராசிக்காரர்களின் உள்ளார்ந்த சக்தி மற்றும் மனசாந்தி வளர்ச்சிக்கு அடிப்படை. காதலில் முழுமையான அர்ப்பணிப்பு. ஒருமுறை நேசித்தால் முழுமையாக கொடுப்பார்கள். நம்பிக்கை மற்றும் பாதுகாப்பு இல்லை என்றால் மனசாந்தி பாதிக்கப்படும். ஏமாற்றம் ஏற்பட்டால் ஆழமான மனவேதனை. ஆனால் உண்மையான அன்பு கிடைத்தால் வாழ்நாள் முழுவதும் பரிவு காட்டுவார்கள். உறவுகளில் திறந்த உரையாடல் மிக அவசியம். காதல் அதில் உறவின் நிலைத்தன்மை உயரும். மன அமைதி, வாழ்க்கை நிலைத்தன்மை, உறவுகளின் நலன், பாதுகாப்பு, சந்தோஷம் முதன்மை. குடும்பத்திற்கான பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு பணிகளையும் அவர்கள் தன்னுடன் எடுத்துக்கொள்வார்கள். பணம் அவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும். குடும்பம் மற்றும் எதிர்கால திட்டம் முன்னிலையில் இருக்கும். உணர்ச்சி வசப்பட்டு செலவழிக்க வேண்டாம். திட்டமிட்டு சேமித்து செலவழிக்க கற்றுக்கொள்ள வேண்டும்.
இதனால் வாழ்க்கையில் நிதானமான முன்னேற்றமும் நிலைத்தன்மையும் வரும். கடந்த அனுபவங்கள், நினைவுகள் மனதில் ஆழமாக பதிந்திருக்கும். தனிமை, ஓய்வு மற்றும் தியானம் மன அமைதிக்கு அவசியம். மனதை புரிந்து சரியான நேரத்தில் வெளியேற்ற கற்றுக்கொண்டால் ஆழமான அறிவு மற்றும் மன அமைதி கிடைக்கும். மேலும் கடகம் ராசிக்காரர்கள் அமைதியாக எல்லாம் கவனிக்கும் பார்வையாளர்கள். ஒரு அறையில் யார் யாருடன் எப்படி பேசுகிறார்கள், யாருடைய முகத்தில் என்ன மாற்றம் வருகிறது, எந்த வார்த்தை யாரை பாதிக்கிறது, இவை அனைத்தையும் பேசாமல் கவனித்து மனதில் சேமித்து வைப்பார்கள். இதனால் தான் சரியான தருணம் வந்தால் சரியான வார்த்தையை சரியான நபரிடம் சரியான அளவில் பேசுவார்கள். அந்த ஒரு வார்த்தையே சில நேரங்களில் பெரிய மாற்றத்தை உருவாக்கும். தேவையில்லாமல் பேசாமல் இருப்பதே இவர்களின் புத்திசாலித்தனத்தின் அடையாளம். வயது கூட கூட கடகம் ராசிக்காரர்கள் மென்மையான தலைவர்களாக மாறுவார்கள். கட்டளை போடும் தலைமை அல்ல, புரிந்து கொண்டு வழிநடத்தும் தலைமை. தங்கள் கீழ் இருப்பவர்களின் பலவீனங்களையும் வலிமைகளையும் உணர்ந்து அவர்களுக்கு ஏற்ற பொறுப்புகளை வழங்குவார்கள். அதனால் இவர்களின் தலைமையில் வேலை செய்பவர்கள் பயத்தால் அல்ல, மரியாதையால் செயல்படுவார்கள். இந்த குணம்தான் குடும்பத்திலும் வேலையிடத்திலும் சமூகத்திலும் கடக ராசிக்காரர்களை மதிக்கப்படும் நபர்களாக மாற்றுகிறது. சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் கடகம் ராசிக்காரர்களுக்கு தனிமை ஒரு மருந்து. அது தண்டனை அல்ல, தங்களை மீண்டும் கண்டுபிடிக்கும் ஒரு இடம். தனியாக இருக்கும் நேரங்களில் அவர்கள் கடந்த காலத்தை சிந்திப்பார்கள், எதிர்காலத்தை வடிவமைப்பார்கள், மனதை சீரமைப்பார்கள். வெளியில் அதிகமாக பேசாத பல எண்ணங்கள் அந்த தனிமை நேரத்தில்தான் தெளிவாக உருவாகும். அதனால்தான் கடகம் ராசிக்காரர்கள் தனியாக இருக்க விரும்பினால் அது சோகத்தின் அறிகுறி அல்ல, அது அவர்களின் மன வலிமையின் வெளிப்பாடு. மேலும் வாழ்க்கையின் கடைசி கட்டங்களை நோக்கி செல்லும் போது கடகம் ராசிக்காரர்கள் ஒரு உயிரோட்டமான நினைவு சின்னமாக மாறுவார்கள். அவர்கள் வாழ்ந்த விதம், காட்டிய அன்பு, செய்த தியாகம் ஆல் இவை அவர்களை சுற்றியுள்ள மனிதர்களின் நினைவுகளில் ஆழமாக பதிந்திருக்கும். அவர்கள் பேசாமல் செய்த உதவிகள், வெளியில் சொல்லப்படாத ஆதரவு, கண்ணுக்கு தெரியாத பாதுகாப்பு, இவையே கடகம் ராசிக்காரர்களின் உண்மையான அடையாளம். அவர்கள் இல்லாத இடத்திலும் அவர்களின் இருப்பு உணரப்படும். சரி, இப்படி மேலும் மேலும் உங்கள் ராசி பலன்கள், கிரக நிலைகள், பரிகாரங்கள் பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.